Welcome friends, welcome to Missus Ramya Varadarajan Namma Aathu Thaligai channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக பதிவு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் ஸோ என்ன அப்படின்னா, நவராத்திரி புரட்டாசி மாதம் பிறந்தாலே வந்து ரொம்ப விசேஷமான மாதம். நம்ம எல்லாருமே பிஸி ஆகிடுவோம். புரட்டாசி மாதம் ஒன்றாந்தேதி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை எல்லாருமே சில பேர் விரதம் இருப்பாங்க, சில பேர் மாவிளக்கு போடுவாங்க. அடுத்து நம்மளுக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ நம்ம இந்த மாதம் கொஞ்சம் டிவோஷ்னலாக கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ நவராத்திரியில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு வீடியோ அடுத்து வரும். அப்புறம் என்னென்ன கலர்ஸ் என்னென்னைக்கு போட்டுக்கலான்ட்டு. இன்றைக்கி வந்து நான் என்னென்ன ஸ்லோகம் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னைக்கு என்னென்ன ஸ்லோகம் சொல்லுவீங்க, டெய்லி என்னென்ன சொல்லுவீங்கன்னு கேட்பாங்க. அப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறையா ஸ்லோகங்கள் போட்டிருக்கேன். நான் வீட்டில் என்னென்ன ஸ்லோகம் சொல்கிறேன், எனக்கு வந்து கோவிலுக்கு அடிக்கடி போக முடியாது, அதனால் வீட்டிலேயே நான் ஸ்லோகம் சொல்லி பூஜையெல்லாம் செஞ்சுருவேன். அதனால் வந்து ஸோ நம்ம எப்படி வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னா, காலைல முறை நான் குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் சமையல் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நான் சாப்பிட்றதே வந்து குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன் எப்போவுமே. எனக்குன்னு ஒரு இது இருக்கும். எப்போயாவது உடம்பு சரியில்லை, இல்லை குளிர்காலம் கொஞ்சம் கிளைமேட் அப்படி இருக்குன்னா தான் இது, மற்றபடி விளக்கேற்றி இதெல்லாம் என்னோடய ரொட்டீன்ஸு. காலைல ரிச்சுவல்ஸ் மனசுலேயே சொல்லிடுவேன். ஸோ வந்து கோவிலுக்கு போகிறது ரேர் தான், எப்போயாவது போவோம். அடிக்கடி போகிறதும் விசேஷங்களுக்கெலாம் போவோம், அதை பற்றி இல்லை. ஸோ என்னென்ன ஸ்லோகம் சொல்லலான்னா, ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு கணேச பஞ்சரத்னம் போட்டிருக்கேன் ஏற்கனவே என்னோடய சேனலில், அந்த ஸ்லோகம் நான் சொல்லுவேன். அடுத்து என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, என்னோடய இஷ்ட தெய்வம் வந்து நரசிம்மர் தான். ஸோ வந்து உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் ப சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம்னு இந்த ஸ்லோகத்தை ரெண்டு மூணு தடவை சொல்லுவேன். அடுத்து வந்து வியாழக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஸ்லோகம் டெய்லியே டைம் இருந்தால் சொல்லுவேன். சர்வ கல்யாண தாதாரம் சர்வ பக்தவாரகம் அபாரண கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாமியகம் அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மசாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மகே ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரர்வீரிய சமுத்பவ அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே அசாதக சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ, இந்த ஸ்லோகம் சொல்லுவேன். அடுத்து புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத்மவேத் அந்த ஸ்லோகம் சொல்லுவேன். அப்புறம் வியாழக்கிழமையில் பூஜ்யாய ராகவேந்திராய கல்பக விருக்ஷாய அந்த ஸ்லோகம் சொல்லுவேன். பூஜ்யாய ராகவேந்திராய அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த ஸ்லோகம் சொல்லுவேன். இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லுவோமா. அடுத்து சாயந்தரம் என்ன செய்வேன் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் கேட்பேன், பெருமாள் சாங்ஸ் கேட்பேன். அப்புறம் சுப்பிரமணிய புஜங்கம் கண்டிப்பாக கேட்பேன். அது எதுக்கு அப்படின்னா ஆதிசங்கரர் வந்து தன்னோட வயிற்று வலி தீர்றதுக்காக திருச்செந்தூர் முருகன்ட்ட வேண்டின்னு எழுதின பாடலானால அது கண்டிப்பாக கேட்பேன், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அருள்றதுக்காக. ஸோ இதெல்லாம் என்னோட இது. அப்புறம் செவ்வாய் வெள்ளி அம்மன் பாடல்கள் கேட்பேன். அப்புறம் வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லுவேன். அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுவேன். அப்புறம் ராமரோட ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதுவும் கேட்பேன் ராம் நான். ஸோ இதெல்லாம் தான் என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸு. ஸோ இவ்வளோ தான். கீழே இருக்கிறது ராமரோட படம், ஆஞ்சநேயர் ராமர் வருது. அப்புறம் ஸ்ரீதா ஸ்ரீராம ராம ராமே தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம சத்துர்த துல்லியம் ராமநாம வராணமேங்கிற ஸ்லோகத்தை சொல்லிடுவேன். இது வந்து முழு ராமாயணம் படிக்கிறதுக்கான ஒரு இது. ஸோ இதெல்லாம் தான் என்னோட டெய்லி ரொட்டீன். அடுத்து வந்து இது வெங்கடாஜலபதி, உங்களுக்கே தெரியும். நாளைக்கு வந்து சனிக்கிழமை, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நான் வந்து மாவிளக்கு போட போகிறேன். அதுக்கு மேலே இருக்கிறது வெங்கடாஜலபதி தாயாரோட இருக்கார் மேலே. ஸோ இதெல்லாம் தான் எங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்குது. இதை தவிர மித்த சா கடவுள்களையும் நம்ம வந்து வெளியில் வச்சுப்போம், சேவிச்சுப்போம். அவ்வளோதான் இதோட என்னோட பூஜை அறை. ஸோ thank you. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.